பள்ளிவாசலுக்கு வந்தவர்கள் இப்பொழுது ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ்வுடைய சபையில் அவர்களுக்கு போட்டியாக இன்னும் ஒரு குழு செயல்படுகிறதே, என்ன நடந்ததென்று சஹாபா சில தாபியங்கள் கேட்டபோது யஅதஸல அன்னா, இவர்கள் எங்களை விட்டும் பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அந்த யஅதஸல அன்னா, எங்களை விட்டும் பிரிந்து விட்டார்கள் என்ற அந்த வார்த்தையை வைத்துத்தான் அவ்வாறு பிரிந்து சென்றவர்களை முஃதஸிலா என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த முஃதஸிலாக்களுடைய கோட்பாடு ஹவாரிஜிகளுடைய கோட்பாட்டிலிருந்து சற்று விரிவடைந்தது. ஹவாரிஜிகள் என்ன சொன்னார்கள்? பாவம் செய்தவன் நரகவாதி என்றார்கள். அதற்கு என்ன காரணம்? பாவம் ஈமானுடைய, அதாவது அமல் என்பது ஈமானுடைய ஒரு முக்கிய ஈமா, அமலும் நம்பிக்கையும் சேர்ந்ததுதான் ஈமான் என்றார்கள். ஆனால் இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. முஃதஸிலாக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சொன்னார்கள், ஈமான் உடைய நம்பிக்கை ஈமானின் பாதி, அமல் ஈமானின் மறுபாதி. ஒருவன் அமல் செய்யாமல் பாவம் செய்தால் அவன் நரகத்துக்கு போக மாட்டான். காரணம், அவனிலே நம்பிக்கை சார்ந்த மறுபாதி இருக்கிறதே, அவன் ஒட்டுமொத்தமாக அவன் காபீராகி விடவில்லையே, பாதி முஸ்லிமா இருக்கிறானே, ஆகவே இவன் நரகத்துக்கு போக முடியாது. அப்படி என்றால் அவன் எங்கே செல்லுவான்? நரகத்துக்கு செல்ல மாட்டான் என்றால் ஈமானுடைய பகுதி முழுமையாக இல்லாமல் பாதி இருக்கிறது, அவன் சொர்க்கத்துக்கும் போக இயலாதென்றால், அவன் நரகத்திலே நெடுவுளி காலமும் இருக்க இயலா என்றால் அவன் செல்வது எங்கே? ஒன்றில் சொர்க்கம் இருக்க வேண்டும் அல்லது நரகம், இரண்டுக்கும் இடையில் இருப்பார்கள் என்றார்கள். அவர்கள் சொர்க்கத்துக்கும் போக மாட்டார்கள், நரகத்துக்கும் போக மாட்டார்கள். நாங்கள் பகுத்தறிவு ரீதியாக நியாயமாக பேசுகிறவர்கள் என்று சொன்னார்கள். அது வரையில் மார்க்கம் என்பது குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தீர்மானம் எடுக்கப்படக்கூடியது. மார்க்கத்தின் அடிப்படை அக்லு அல்ல, பகுத்தறிவல்ல, மார்க்கம் குர்ஆன் ஹதீஸ் என்று இருந்தபோது இவர்கள் ஒரு புதிய ஒரு கோட்பாட்டை வைக்கிறார்கள். பகுத்தறிவும் மார்க்கத்தினுடைய அடிப்படை மூலாதாரத்தில் ஒன்று. பகுத்தறிவின் அடிப்படையில் தான் இந்த முடிவுக்கு அவர்கள் வருகிறார்கள். என்ன? பகுத்தறிவின் அடிப்படையில் தான் இந்த முடிவுக்கு வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஹவாரிஜிகளைப் போன்று நாங்கள் தீவிரமாக கருத்துக்களை சொல்ல மாட்டோம், நாங்கள் சுன்னத்துவல் ஜமாத்தை போன்று நம்பிக்கை மாத்திரம்தான் ஈமான் என்று சொல்லவும் மாட்டோம். இரண்டுக்கும் இடையான நீதியான கோட்பாட்டை நாங்கள் சொல்லுவோம் என்றார்கள். அதனால் தங்களுக்கு ஒரு பெயரை அவர்கள் சூட்டிக் கொள்கிறார்கள், அஹ்லு தௌஹீதி வல் ஆதில், நாங்கள் தௌஹீதுவாதிகள் என்ற ஒரு பெயரை முஃதஸிலாக்கள் தான் முதன் முதலாக சொன்னார்கள். தௌஹீத் என்ற அந்த வாதத்தை முதன் முதல் பெயரை ஒரு இயக்கத்துக்கு முதல் முதல் வைத்தவர்கள் வரலாற்று ரீதியாக முஃதஸிலாக்கள் தான். அந்த முஃதஸிலாக்களின் கோட்பாட்டை பின்னால் யார் யாரெல்லாம் பின்பற்றினார்களோ அவர்கள் தங்களை தௌஹீதுவாதிகள் என்றார்கள். இன்றிருக்கின்ற இந்த தௌஹீதுவாதிகளுடைய அடிப்படை கோட்பாடுகள் யாவும் முஃதஸிலாக்களுடைய வழிதவறிய கொள்கையின் அடிப்படையில் தான் இருக்கின்றன. அதனால் தான் தங்களை தௌஹீத் ஜமாத் என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். வரலாற்றில் எங்கேயாவது இந்த முஃதஸிலாக்களுக்கு முதலோ அல்லது பிறகோ அவர்கள் அல்லாத பல்வேறு இயக்கங்கள் வந்திருக்கின்றன. அந்த இயக்கங்களில் யாராவது ஒருவர் தங்களுடைய இயக்கத்துக்கு தௌஹீத் ஜமாத் என்று வைத்திருக்கிறார்களா? காட்டட்டும் பார்க்கலாம். முடியவே முடியாது. ஆகவே தௌஹீத் ஜமாத் என்ற பெயர் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது, நாங்கள் நரகவாதிகள், நாங்கள் சொர்க்கவாதிகள் அல்ல, நாங்கள் பகுத்தறிவுவாதிகள், மார்க்கவாதிகள் அல்ல, நாங்கள் வழிகட்ட இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்பதனை அந்த பெயர் அவர்களுக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. எப்பொழுது ஹவாரிஜிகள் என்ற இயக்கம் வந்ததோ அந்த இயக்கத்தின் கொள்கையை சார்ந்தவர்கள் சஹாபாக்களை திட்டினார்கள், குறை கண்டார்கள். அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட பலர், பல ஆயிரம் பேர் ஹதீதுக்களை அறிஞர்களாகவும் இருந்தார்கள், ஹதீதுகளை அறிவிக்கின்றவர்களாகவும் இருந்தார்கள். இவர்கள் எப்பொழுது ஹதீதுகளை அறிவிக்கின்ற ஆட்களாக வந்தார்களோ அதுவரையில் ஒரு ஹதீதை அறிவிக்கிற பொழுது அந்த அறிவிப்பாளரை பற்றி யாரும் எதுவும் கேட்பதில்லை. அந்த ஹதீது சஹியா லைஃபா என்பதும் அப்போது இருக்கவே இல்லை. எப்போது சஹாபாக்களை குறை காணுகின்ற இந்த வழிகேடர்கள் வந்தார்களோ அப்பொழுதுதான் அவர் யார் என்ற முதல் கேள்வி உருவாக்கப்படுகிறது. அவரை பற்றிய தேடல் ஆராய்வு அப்போதுதான் ஆரம்பிக்கப்படுகிறது. அவர் எவ்வளவு பெரிய அறிஞராக இருக்கலாம், எத்தனை ஆயிரம் ஹதீதுகளை அவர் வைத்திருக்கலாம், சஹாபாக்களை குறை காண்பவராயிருந்தால், அந்த ஹவாரிஜ இயக்கத்தை முஃதஸிலா இயக்கத்தை சார்ந்தவராயிருந்தால் அவருடைய ஹதீதுகள் நிராகரிக்கப்பட்டன.
சஹாபாக்களில் தாபி தாபியங்களில் யார் சஹாபாக்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை மதித்து ஹதீதுகளை படித்து அறிவிக்கின்றார்களே அவர்களுடைய ஹதீதுகளை மாத்திரம்தான் பதிவுக்கு எடுத்தார்கள். அப்போதுதான் இவர்கள் சுன்னத்து வல் ஜமாஅத் என்ற பெயரால் அழைக்கப்பட்டார்கள். எப்போது இந்த இயக்கம் தோன்றி சஹாபாக்களில் குறை கண்டு சஹாபாக்களுக்கு எதிராக அவர்கள் வாய் வைத்த போது அவரிடமிருந்த சகல விதமான ஹதீதுகளும் நிராகரிக்கப்பட்டன. அவர்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்பட்டார்கள். யார் அந்த இயக்கத்தை சாரவில்லையோ அவர்களைத்தான் சுன்னத் வல் ஜமாஅத் என்றும், அந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்களை அஹ்லுல் பித்ஆ என்றும் இரண்டு பெயரினால் இரண்டு பேரும் பிரிக்கப்பட்டார்கள். சஹாபாக்களை மதிக்காதவர்கள், சஹாபாக்களுடைய கூற்றுக்களை ஏற்காதவர்கள் பித்அத்துவாதிகள் என்றும், சஹாபாக்களை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள் அவர்களை அஹ்லு சுன்னா என்றும் பிரிக்கப்பட்டன. சஹீஹ் முஸ்லிம் ஆறு கிரந்தங்களில் ஒரு முக்கியமான கிரந்தம் புகாரி முஸ்லிம். அந்த முஸ்லிமினுடைய ஆரம்ப முன்னுரையில் இந்த விளக்கம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போதுதான் சஹாபாக்கள் பின்னால் வந்த தாபியங்கள் இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், எப்பொழுது வழிகேடர்கள் உருவானார்களோ, சஹாபாக்களை குறை காண்கிறவர்கள் வந்தார்களோ, அப்பொழுது அவர்களை பித்அத்துவாதிகள் என்று ஒதுக்கினோம். யார் அவர்களை சாரவில்லையோ அவர்களுடைய ஹதீதை எடுத்தோம், அவர்களை அஹ்லு சுன்னா என்ற பெயரால் அழைத்தோம். அஹ்லு சுன்னா என்பது சஹாபாக்களை மதிக்கின்றவர்கள், சஹாபாக்களை மதித்தவர்களை மதிக்கின்றவர்கள், அந்த வழியை அப்படியே பின்பற்றுகின்றவர்கள். சஹாபாக்களை குறை காணுகிறவர்கள், வழிகேடர்களாகிய ஹவாரிஜிங்கள் மூத்தசிலாக்களை பின்பற்றுகின்றவர்கள் பித்அத்துவாதிகள் என்றும், பின்னால் தௌஹீத்வாதி என்றும், கத்ரியா முர்ஜியா இப்படி ஒவ்வொரு பெயராலும் அழைக்கப்பட்டார்கள். இந்த வரலாற்றை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை மாத்திரம் பின்பற்றுங்கள் என்று சொல்லவில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா சஹாபாக்களை மாத்திரம் பின்பற்றுங்கள் என்று சொல்லவில்லை. அதற்கு பின்னால் வந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கின்றார்கள், சஹாபாக்களுக்கு பின்னால் நீதியான சில குழுக்கள் உருவாக வரும். அவர்கள் இந்த மார்க்கத்தில் உள்ள குறைபாடுகளை எல்லாம் தூக்கி வீசி எறிந்துவிட்டு இந்த மார்க்கத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். பின்னால் வந்த தாபியங்களில் அறிஞர்கள் இந்த ஹவாரிஜிகள் மூத்தசிலாக்கள் உருவாக்கிய வழிகேடானவைகளை எல்லாம் மக்களுக்கு விளக்கி, யாரெல்லாம் தங்களுக்கு தோதாக ஹதீதுகளை புனைந்து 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 மக்களுக்கு மத்தியில் விட்டிருந்தார்களோ அவற்றையெல்லாம் இனம் கண்டு, இதுதான் ஹதீது, இதுதான் மார்க்கம், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற தெளிவான விளக்கத்தை அந்த தாபியங்கள் நமக்கு தந்தார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் தாபியங்களைச் சேர்ந்தவர். கிட்டத்தட்ட பனிரெண்டு சஹாபாக்களை அவர்கள் பார்த்திருப்பதாக வரலாறு சொல்லுகிறது. தாபியங்களிலே மிக முக்கியமானவர்கள், ஆயிரக்கணக்கான தாபியங்களை கண்ணால் கண்டவர்கள், மிகப்பெரிய அதிகமான ஆயிரக்கணக்கான அறிஞர்களுக்கு மத்தியில் பாராட்டப்பட்டவர்கள். மார்க்க சட்ட திட்டங்களை அவர்கள் ஆய்வு செய்து ஹதீதுகளை தொகுத்து, சஹாபாக்களுடைய தீர்வுகளை தொகுத்து, எல்லாவற்றையும் அவர்கள் ஒழுங்குபடுத்தி ஒரு முறைப்படுத்தி அவர்கள் தந்தார்கள். அது ஏற்கனவே நடந்து வந்த ஒன்று, அதை அவர்கள் ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு முழுமைப்படுத்தினார்கள். அதனால் தான் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களை இமாமுல் ஆலம் என்று சொல்கிறோம். அவருடைய காலத்தில் ஹதீதுகள் முழுமையாக தொகுக்கப்படவில்லை, ஆனால் கணிசமாக தொகுக்கப்பட்டிருந்தன. தொகுக்கப்பட்ட ஹதீதுகளுக்குள் இருந்து அவர்கள் அவருடைய அறிவை பயன்படுத்தி, அவர்களுடைய விசுவாசத்தை பயன்படுத்தி அவர்கள் தெளிவான முடிவுகளை எடுத்தார்கள். பின்னால் ஹதீதுகள் எல்லாம் தொகுக்கப்பட்ட போது அவருடைய ஒவ்வொரு முடிவுகளும் ஒரு ஹதீதுக்கு நேர்பட்டதாகவே இருந்தது. அவருடைய தீர்க்க தரிசனம், அவருடைய தீர்வான தூர நோக்கு, அறிவின் தீட்சண்யம், இதை மதித்து எல்லாரும் அவரை பாராட்டினார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் கானல் இல்மு ஃபி துரையா லனாலஹு ரஜுலுன் மின் அஹ்லி ஃபாரிஸ். அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பாரசீக பகுதியைச் சேர்ந்தவர்கள், கூஃபா வாசி. பசரா, கூஃபா எல்லாம் பாரசீக நாடு. அங்கே பாரசீகம் தான் அவருடைய மொழியாக இருந்தது. பின்னால் தான் அரபு மொழியை அவர்கள் தங்களுடைய தாய்மொழிகளாக மாற்றிக்கொண்டார்கள். அவை பாரசீக நாட்டிலிருந்து ஒரு அறிஞர் வெளியே வருவார். அவர் புதன் நட்சத்திரத்தில் அறிவு இருந்தால் அதை போய் எடுத்து வரக்கூடிய ஆற்றல் பெற்றவராயிருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது சஹீஹான ஹதீஸ். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்க்க தரிசனமாக சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படைக்கு அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தான் முழுமையான தகுதி பெற்றவர்களாக இருந்தார்கள். காரணம், அவர்களை போன்ற ஒருவர் பாரசீகத்தில் அறிஞர் தோன்றியதே இல்லை. ஹதீது துறையிலையும் மற்ற துறைகளிலேயும் மிக அபாரமான அறிவு பெற்றவரும் இந்த மார்க்கத்துக்கு பாரிய பணி செய்தவரும் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை போன்றவர் பாரசீக நாட்டில் தோன்றாத காரணத்தினால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்க்க தரிசனமாக சொன்னவர் அவர்தான் என்ற முடிவை அப்போதிருந்த எல்லோரும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்டார்கள்.
மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பின்னால் ஒரு காலம் வரும், அப்போது ஹதீதை தேடி மிக தூரமான பகுதியிலிருந்தெல்லாம் மக்கள் மதீனாவுக்கு படையெடுப்பார்கள். அப்போது மதீனாவில் ஒரு ஆலிம் இருப்பார், அவரை விட பெரிய ஆலிமை கண்டுகொள்ள முடியாது. ஆலிமுல் மதீனா என்று ஒருவர் இருப்பார், மதீனாவிலே ஒரு ஆலிம் இருப்பார், அவரை விட பெரிய ஒரு ஆலிமை வேறு ஒருவரை அவர்கள் கண்டுகொள்ள முடியாது. அந்த காலத்தில் மதீனாவும் மதீனாவை சுற்றிய பகுதியில் அவரை நிகழ்த்த ஒருவர் இருக்க மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாம் இந்த சைனா வரையில், இஸ்லாம் ரஷ்யா வரையில் பறந்து போய்விட்டன. அப்போது ஹதீதை படிக்கிறதற்காக, திரட்டுவதற்காக ஆர்வம் கொண்ட ஆயிரக்கணக்கான பேர் அல்ல, லட்சக்கணக்கானோர் மதீனாவுக்கு படையெடுக்க தொடங்கினார்கள். அப்படி படையெடுத்தவர்களெல்லாம் அப்போது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவுடைய சபைக்குத்தான் வந்தார்கள். அந்த நேரத்தில் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் மதீனாவிலே ஹதீது வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் மார்க்கம் என்றால் இல்மு, அறிவு என்றால் ஹதீதை படிப்பதுதான் அறிவு. ஆகவே இல்மு இல்மு என்று எதை எதையெல்லாம் சொல்லப்படுகிறதோ அது ஹதீது தான். நீங்கள் அறிவை தேடி படியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது ஹதீதைத்தான். கிதாபு என்பது குர்ஆன் என்றும் இல்மு என்பது ஹதீஸ் என்பதும் அந்த காலத்தில் இருந்த கலைச்சொல் நடைமுறை. அவை ஹதீதைத்தான் அவர்கள் படிப்பதற்கு அப்போது நிறைய பேர் வந்தார்கள். ஹதீதை தேடி தேடி படித்தார்கள். மாலிக் இமாமை விட ஒரு பெரிய அறிஞர் இருக்கவில்லை. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் வருகின்றவர்களுக்கு மதீனாவிலே ஹதீஸ் வகுப்பு நடத்துகின்ற ஒரு பெரிய அறிஞர் இருப்பார், அவருக்கு நிகரான யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள் அல்லவா? அது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்று முடிவு செய்துதான் அவர்களுக்கு ஆலிமுல் மதீனா என்ற பட்டத்தை கொடுத்தார்கள். இன்று படிக்கின்ற சின்ன பிள்ளைக்கும் ஆலிமுல் மதீனா என்றால் யார் என்று கேட்டால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் என்றுதான் சொல்லுவான். இந்த பட்டத்தை கொடுத்தது அங்கு இருந்த அவருடைய ஒஸ்தாத் அல்ல, அந்த மக்கள் அல்ல. அந்த பட்டத்தை அவர் பிறப்பதற்கு பல நூறு பல ஆண்டுகளுக்கு முன்னால், கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொடுத்து விட்டார்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டம் கொடுத்த ஒருவர் அவர் அறிவில்லாதவர் என்று ஒரு புத்திசாலி ஒத்துக்கொள்ளுவானா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பின்னால்